அவதாரம் போல நீயும் அவதரித்தாயே, மருதாணி போல என்
குடும்பமாக விசிலை ஊதி கொண்டாடும் மக்கள். ஒவ்வொரு வீட்டிலும் நுழையும் தமிழக வெற்றி கழக chinnam. தலைவர் விஜயின் அரசியல் வருகையை தமிழகமே கொண்டாடி வருகிறது. இளைஞர்கள் தான் விஜய்க்கு ஆதரவு கொடுத்து வருகின்றனர். அதனால் இளைஞர்களின் வாக்குகளை மட்டுமே vijay கவர முடியும் என்ற விமர்சனங்கள் எழுந்தாலும் உண்மையில் தாய்மார்களும் விஜய்க்கு அதிக அளவில் ஆதரவு கொடுத்து வருகின்றனர் என்பதுதான் உண்மை. ஆளும் திமுக கட்சி பெண்களின் வாக்குகளை கவர மகளிர் உரிமை தொகை, பொங்கல் பரிசு என எதை கொடுத்தாலும் அதற்கு துளியும் சாயாமல் தாய்மார்களும் பெண்களும் நீங்க எதை கொடுத்தாலும் வாங்குவோம், ஆனால் எங்க ஓட்டு விஜய்க்கு தான் என்று கூறி வருகின்றனர். இந்த நிலையில்தான் தலைவர் விஜயின் தமிழக வெற்றி கழகத்திற்கு whistle chinnam கிடைத்துள்ளது. தமிழகம் முழுவதுமே தற்போது whistle சத்தம்தான் ஓங்கி ஒலிக்கிறது. பெண்கள் ஆதரவு தலைவர் விஜய்க்கு தான் அதிகமாக உள்ளது என்பதை நிரூபிக்கும் வகையில் தற்போது ஒரு காணொலியானது வெளியாகி சமூக வலைத்தளங்களில் வேகமாக பரவி வருகிறது. அந்த வீடியோவில் ஒரு குடும்பத்தில் உள்ள பெண்கள் அனைவருமே அண்மையில் நடைபெற்ற தமிழக வெற்றி கழக செயல் வீரர்கள் கூட்டத்தை பார்த்தபடியே விசிலை ஊதி கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர். ஒவ்வொரு வீட்டிலும் தற்போது இதே நிலைதான். குடும்பமாக மக்கள் தமிழக வெற்றி கழகத்திற்கு ஆதரவு கொடுத்து வருகின்றனர். இந்த மக்களின் பேராதரவு விஜயை 2026 நிச்சயம் முதலமைச்சராக்கும்.